Hi friends, welcome back to channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் நம்ம டே பை டே பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபோனை யாராச்சும் ஹேக் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம ஃபோனை வந்து யாராச்சும் ட்ராக் பண்ணி நம்ம டேட்டாஸை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற வந்து நிறையவே டவுட் பட்டுட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கான safety settings வந்து நம்ம ஃபோன்லேயே நிறையவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு safety settings என்ன அப்படின்னா, நம்ம ஃபோனை யாராச்சும் ட்ராக் பண்ணுறாங்களா, ஏதாச்சும் ட்ராக்கர் டிவைஸ் வச்சு நம்ம ஃபோனை ட்ராக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம ஃபோனில் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஆப்ஸும் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் மூலமாகவே நம்ம சுற்றி ஏதாச்சும் நம்ம ட்ராக்கர் டிவைஸ் வந்து நம்ம ஃபோனை வந்து ட்ராக் பண்ணுதா அப்படிங்கிறத வந்து ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஸ்கேன் பண்ணி எந்த டிவைஸ் நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நம்மளோட ஃபோன்லேயே நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். இந்த செட்டிங்ஸில் ஒவ்வொரு ஃபோன்லேயுமே ஒவ்வொரு மாதிரி இந்த செட்டிங்ஸ் வந்து ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும். இப்போ நம்ம சிம்பிளாக அந்த செட்டிங்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபோன் செட்டிங்ஸ்லேயே மேலே வந்து சர்ச் பார் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயே ட்ராக்கர் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ட்ராக்கர் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டீங்கன்னா unknown tracker alerts அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வரும். ஸோ இதை வந்து நான் பிழை இல்லாமல் கீழே வந்து கொடுத்துருக்கிறேன். பிழை இல்லாமல் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் சர்ச் பண்ணிட்டீங்கனாலே இந்த ஆப்ஷன் வந்து வந்துடும். ஒவ்வொரு ஃபோன்லேயும் இந்த செட்டிங்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஸோ அதனால இந்த சிம்பிளாக இந்த ஷார்ட்கட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ அந்த செட்டிங்ஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். unknown tracker alerts வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணோடனே இதில் பாருங்கள், unknown tracker alerts அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டீட்டெயில்டாக, when alerts are on you will get a notification if an unknown tracker is detected traveling with you, uh, alerts are deleted after forty eight hours அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மீனிங் என்ன அப்படின்னா, இது வந்து ஆப்ஷனை நீங்கள் எப்போ ஆனில் வச்சுருக்கீங்களோ அப்போ வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் டிவைஸ் வந்து உங்களோட ஃபோனை வந்து ட்ராக் பண்ணுதா ஹேக் பண்ணுதா அப்படிங்கிறத இது வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு தகவல் தரும், இந்த ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷன் தரும் அப்படிங்கிற மாதிரி தான் இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு தாண்டும் போது அந்த நோட்டிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட டூ டேஸ் டூ டேஸாக நம்ம ஃபோனை பார்க்காம இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக நம்ம எப்போவுமே நம்ம ஃபோனை கையில் வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது யாராச்சும் நம்ம ஃபோனை ட்ராக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து ஆனில் வச்சுக்கோங்க. உங்கள் ஃபோனில் வந்து இது ஆஃப்ல இருந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் ஆனில் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நோ ட்ராக்கர் அலர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்கேன் அப்படிங்கிறத கொடுத்து நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். பக்கத்தில் ஏதாச்சும் ட்ராக்கர் டிவைஸ் வந்து நம்ம ஃபோனை ட்ராக் பண்ணுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தேன். ஸோ எதுவுமே இல்லை. இப்போ கீழே பாருங்கள், Manual Scan இருக்குது. நீங்கள் ஸ்கேன் நீங்கள் தான் எப்போவுமே வந்து ஸ்கேன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஆப்ஷனை நீங்கள் ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே அப்பப்போ ஸ்கேன் பண்ணிகிட்டே தான் இருக்கும், நம்ம ஃபோனை யாராச்சும் ட்ராக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அந்த நேரத்தில் நம்மளோட ஃபோனை வந்து யாரோ ஹேக் பண்ணுறாங்களா இல்லை ஹேக் பண்ணுறாங்க இல்லை ஏதோ வச்சு ட்ராக்கர் டிவைஸ் வச்சு ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளே மேனுவலாக இந்த இடத்துல வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கேன் அப்படிங்கிறது கொடுத்துட்டா போதும்.
ஸ்கேனிங் அப்படின்ட்டு ஆகுது. இது வந்து ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஒன் மினிட்ஸுக்கு உள்ள ஒன் மினிட்ஸுக்கு மேலே ஆகாது, சீக்கிரமாகவே இந்த ஸ்கேன் பண்ணி முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது ஆக்சுவலாக இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஹேக்கர் டிவைஸ் ஏதாச்சும் பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறது தான் இது ஸ்கேன் பண்ணுமே தவிர வேறு யாராச்சும் எங்கேயாவது தூரம் உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டரில் ஏதாச்சும் ஹேக்கிங் சாஃப்ட்வேர்ஸ் மூலமாக ஏதாச்சும் அட்டாக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஆப்ஷன் வந்து ஒன்லி ஃபார் பக்கத்தில் ஏதாச்சும் ட்ராக்கர் டிவைஸ், Bluetooth டிவைஸாக இருக்கலாம், சின்ன சின்ன அந்த ஹேக்கர் மெட்டீரியல்ஸ் வச்சு ஹேக் பண்ணுவாங்கல்ல பக்கத்துலேயே இருந்து, அந்த மாதிரி விஷயங்களை இது வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ வந்து இதில் வந்து நோ ட்ராக்கர்ஸ் டிடெக்டட் அப்படின்னு வந்துருச்சு. நம்ம பேக் வந்துடலாம். இப்போ பாருங்கள், கீழே வந்து கொடுத்துருக்கக்கூடிய அது அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. Trackers are small Bluetooth devices that owners can attach to items like their keys or backpack to locate them. இது ரொம்ப நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து யாராவது நம்மளை வந்து வாட்ச் பண்ணணும், இல்லை நம்மளோட நம்ம எங்கே போகிறோம் வரோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேக்லேயே ஃபோன், நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம எங்கேயும் கொண்டு போகக்கூடிய பேக்கில் சின்ன ட்ராக்கர் டிவைஸை போட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம ஃபோனை வந்து ஃபோனில் லிங்க் பண்ணி அது நம்ம எங்கே போகிறோம் வரோம் அப்படிங்கிறத வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் முத கொண்டு ட்ராக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ராக்கர் டிவைஸ் எல்லாம் நம்ம பக்கத்தில் இருந்துச்சுனாலும் இல்லை நம்ம ஃபோனை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா உடனே வந்து இதில் வந்து தகவல் தெரிஞ்சிடும், நம்ம வந்து அலர்ட் ஆகிக்கிட முடியும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இமீடியட்டாக உங்கள் ஃபோனில் வந்து இந்த ஆப்ஷன் வந்து செக் பண்ணி இமீடியட்டாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான ஒரு safety settings. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank thanks for வாட்சிங். பாய்.